ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி நகைக்கடன் உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலான மக்கள் அவசர தேவைகளுக்கும் உடனடி தேவைகளுக்கும் பெரிதும் நம்பியிருப்பது இந்த நகைக்கடனைத்தான். அதுவும் இந்த நகைக்கடனை கூட்டுறவு வங்கிகளில் வாங்கும்போது நமக்கு மிக குறைந்த வட்டி, வட்டி தள்ளுபடி மற்றும் சில சமயங்களில் கடன் தள்ளுபடி கூட அறிவிக்கப்படுகிறது. இதனால் மக்கள் அனைவரும் நகைக்கடனுக்காக பெரிதும் கூட்டுறவு வங்கியிலே நகைக்கடனை வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நாளுக்கு நாள் நகை விலையானது அதிகரித்து வருகிறது. ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் நகைக்கடன் ஆனது குறைந்த அளவிலே, அதாவது கிராமுக்கு ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. இதனை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரித்ததை அடுத்து இப்போது கிராமுக்கு ஏழாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதே போல் தங்கம் போல வெள்ளியோட விலையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஸோ இதனால் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரலிருந்தே வெள்ளி நகைகளுக்கும் கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.